அவருடைய சமூகத்தை அந்த பிள்ளையை விட்டு கொடுத்து பாருங்க. உங்கள் பிள்ளைகளை மாத்திரமல்ல, உங்கள் கணவன், உங்கள் மனைவி யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் தேவ சமூகத்துல ஆண்டவருடைய கரத்துல அவர்களை விட்டு கொடுத்து பாருங்கள். அவருடைய வார்த்தைக்கு அவர்களை உட்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக தேவன் அவர்களை பாதுகாத்து அவர்களை வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளை, நம்முடைய பிரயாசத்தினால எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. மாறாக தேவனுடைய வார்த்தையை ஒரு மனுஷன் தனக்குள்ளாக வைத்துக்கொண்டு அந்த வார்த்தையின் பிரகாரமாக நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அப்ப பாருங்க, உன் மேல என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தேவன் சொல்றாரு, உன் மேல என் கண்ணை வைப்பேன், உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். யார் ஒருத்தர் இந்த வார்த்தைக்கு நீங்கள் விட்டு கொடுக்கிறீங்களோ உங்களை தேவன் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிரயாசத்தினால் நான் செஞ்சேன்னு சொல்லாதீங்க, என்னுடைய சுயபலத்தினால் செஞ்சேன்னு சொல்லாதீங்க. எல்லாமே தேவன் தாங்க. ஹல்லேலூயா. அவரை நான்